அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்னைக்கு தமிழ் புத்தாண்டு ராசி பலன்களை பற்றி பார்க்க போகிறோம். இப்போ மீன ராசிக்கு இந்த தமிழ் புத்தாண்டு என்ன மாதிரியான நட்பலனை தர காத்திருக்குது அப்படிங்கிறத பற்றி பார்க்கலாம். பொதுவாகவே மீன ராசிக்காரர்களுக்கு ஏழரை சனி ஆரம்பத்தில் இருக்காங்க. இப்போ வந்து விரயச்சனி போயிட்டுருக்கு. இந்த விரயச்சனி வந்த காலகட்டங்களை பார்த்தீங்கன்னா சில பேர் வீடு கட்டியிருப்பீங்க, சில பேர் வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க. ஓரளவுக்கு சுப விரயங்களையும் கொடுத்துருக்கோம். தசாபுத்தி காலங்கள் நல்லா இருந்ததுன்னா கண்டிப்பாக சுப விரயங்கள் கொடுத்துருக்கோம். என்ன ஒன்றுனா கடனை வாங்கி வீடு கட்டியிருப்பீங்க, கடனை வாங்கி வண்டி வாகனங்கள் வாங்கியிருப்பீங்க, கடனை வாங்கி மண் வாங்கியிருப்பீங்க. இது எல்லாம் இப்போ தேவையில்லாத வட்டி கடன் மாதிரி போய் அந்த கடன் கட்ட முடியாமல் ரொம்ப கஷ்டமான சூழலில் நீங்கள் வாழ்ந்துட்டு இருப்பீங்க. கடன்காரங்களுக்கு வட்டி கட்ட முடியாத சூழலை ஏற்படுத்தி கொடுத்துரும். அவங்கள பார்த்தா தினமும் பயந்துக்கிட்டு அந்த வீட்டில் கூட குடியே இருக்க முடியல அப்படிங்கிற சூழலையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோங்கிற நிலைகளில் போயிட்டு இருந்தது. இப்போ உங்களுடைய ராசிநாதன் மூன்றாம் இடத்துல மறைவு ஸ்தானத்தில் இருந்து கேந்திரத்தில் பொதுவாக அமரும் பொழுது பெரும் சிறப்பை கொடுக்கறதில்ல அப்படின்னாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடங்கள்லாம் சிறப்பான இடங்கள் அப்படிங்கிறனால உங்களுக்கு ஓரளவுக்கு சிறப்பான நற்பலனை தர காத்திருக்கு அப்படின்னு சொல்லிடலாம். இந்த வருடங்களில் பெருங்கிரக நகர்வுகள்னு சொல்லக்கூடிய ராஜகிரகங்கள் இரண்டு பயிற்சியுமே இருக்குது. ராகு கேது பயிற்சியும் இருக்குது, குரு பயிற்சி இருக்குது. குரு பயிற்சி மே 11ஆம் தேதி, ராகு கேது பயிற்சி ஏப்ரல் 26ஆம் தேதி வாக்கிய பஞ்சாங்கத்தின் அடிப்படையில் வருது. இந்த பயிற்சிகள் உங்களுக்கு ஓரளவுக்கு நற்பலனை தர காத்திருக்கு. இந்த ஏழரை சனி பிடியில் நீங்கள் இருந்தாலும் கூட அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு சிறப்பான இடம் அப்படிங்கிறனால ஓரளவுக்கு நீங்கள் சமாளித்து வெளியில் வரக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது இந்த காலகட்டம் அப்படின்னு சொல்லலாம். பொதுவாகவே ராகு உங்களுடைய ராசியிலிருந்து விலகி போகிறார். இவ்வளவு நாள் கிரகண தோஷத்தை ஏற்படுத்தி கொடுத்துக்கிட்டு இருந்த ராகு பகவான் உங்களுடைய ராசியிலிருந்து விலகிறது உங்களுக்கு பெருமூச்சு விடக்கூடிய விஷயம்தான். எப்பாடா இவ்வளவு நாள் ரொம்ப சிரமப்பட்டு வந்தால் எங்களுடைய புத்தியில் தெளிவில்லை, சிந்தனை தெளிவில்லை, நாங்கள் சொல்லக்கூடிய செயல் எதுவுமே சிறப்பாக இல்லை, செய்யக்கூடிய செயலும் சிறப்பாக இல்லை, நினச்சது நடக்கலை, கேட்டது கிடைக்கல அப்படிங்கிற நிலைகளில் தான் போயிட்டு இருந்தது. எப்பொழுதுமே ராகு ராசிக்குள்ளே வரும் பொழுது சந்திரனும் அங்கேயே இருப்பார். அப்போ மன கலக்கத்தை கொடுப்பார். இங்கே வந்து சந்திரன் கிரகண தோஷம் அடையும் பொழுது தெளிவான சிந்தனைக்குள்ளே உங்களால் போகவே முடியாது. எப்பொழுது பார்த்தாலும் மன கலக்கத்தோடையே இருக்கும். என்னடா இது வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரி சிக்கலையும் சிரமத்தையும் துயரத்தையும் துன்பத்தையுமே கொடுத்துக்கிட்டு இருக்கோம். எதை நினச்சும் பயம், எதை நினச்சும் கஷ்டம் அப்படிங்கிற நிலைகளை தான் போயிட்டுருக்கோம். இப்போ இந்த நிலைகள் மாறுமானா கண்டிப்பாக மாறும். அவர் 12ஆம் இடத்துக்கு போகிறார். உங்களுடைய கிரகண தோஷம் அடைஞ்ச ராசி இப்போது நல்ல நிலைமை அடையுது. இது ஒரு அருமையான விஷயங்கள் தான். இப்போது குரு பகவான் போகக்கூடிய இடம், அவர் பார்க்கக்கூடிய இடம் உங்களுக்கு என்ன சிறப்பு தருது அப்படின்னு பார்க்கலாம். 4ஆம் இடத்துக்கு போகிறார். 4ஆம் இடம் உங்களுடைய சுகஸ்தானம். வண்டி, வாகனம், மனை, வீடு, சொத்து, தாய், தாயின் உடல்நிலை, தாயின் நிலை, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் 4ஆம் இடம். ஒரு ஜாதகத்தில் 4ஆம் இடம், கேந்திரஸ்தானத்தில் 4ஆம் இடம் மிக முக்கியமான இடம் அப்படின்னு சொல்லலாம். அப்போ சுகஸ்தானத்தில் குரு போகும் பொழுது பொதுவாக உங்களுடைய ராசிநாதன் தானே, பெரிய அளவில் குரு பகவான் பெரும் கெடுதலை தரப்போகிறதில்ல. அமர்ற இடத்தை கெடுப்பார் அப்படின்னாலும் கூட உங்களுடைய ராசிநாதன் 4ஆம் இடத்துல அமரும் பொழுது உங்களுக்கு பெரும் கெடுபலன்லாம் தரப்போகிறதில்ல. இவ்வளவு நாள் சுகம் இல்லாத இருந்து வந்தீங்க இல்லையா, உடல்நிலை சுகமாகட்டும் மனசு நிம்மதியாகட்டும் இதெல்லாம் முன்ன கிடைச்சிரும். அப்போ இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னம்னா, இப்போ வீடு கட்ட கடன் வாங்கியிருக்கீங்க, வண்டி வாகனம் வாங்க கடன் வாங்கியிருக்கீங்கன்னா கடன் அடைபடக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருவாரு. பொதுவாக வீடு கட்டுறதுக்கு முயற்சி பண்ணிட்டு இருக்கிறீங்களா, கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு தாங்க. புதுசாக வண்டி வாகனம் வாங்க திட்டமிட்டு இருக்கிறீங்களா, இந்த காலகட்டங்கள் உங்களுக்கு சிறப்பு தாங்க. மண் வாங்க திட்டமிட்டு இருக்கிறீங்களா, இந்த காலகட்டங்கள் சிறப்பு தாங்க. பொதுவாக மண், மனை, வண்டி, வாகன யோகங்களை சிறப்பாக கொடுத்துரும். தாயின் உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனைகளும் நீங்கும். கொஞ்சம் கவனமாக மட்டும் தாயின் உடல்நிலையை கவனமாக பார்த்துக்கங்க, ஆனால் நீங்கக்கூடிய வாய்ப்பு. அடுத்து குரு பகவான் பார்க்கக்கூடிய இடம் 8. 8ஆம் இடம் அப்படின்னு பார்த்தோம்னாவே கண்டம், அசிங்கம், அவமானத்தை சொல்லக்கூடியது அப்படின்னு சொல்லலாம். இப்போ குரு பகவான் பார்க்கும் பொழுது கண்டிப்பாக இந்த இடம் வந்து உங்களுக்கு சுபப்படுங்க. 8ஆம் இடம் சுபப்படும் பொழுது கண்டிப்பாக இவ்வளவு நாள் நீங்கள் வாங்கின கடனுக்காக அசிங்கப்பட்டேன், சொன்ன சொல்லுக்காக அசிங்கப்பட்டேன், நான் ஒரு சொல்லை கொடுத்து காப்பாற்ற முடியல அதுக்காக அசிங்கப்பட்டேன், என்ன இது வாழ்க்கை அப்படின்னு நினைக்கிற அளவுக்கு போயிட்டு இருந்ததுன்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த ஒரு வருடம் உங்களுடைய சொல்வாக்கும் செல்வாக்கும் உயரக்கூடிய வாய்ப்பாக தான் இருக்கும். நீங்கள் சொன்ன விஷயத்தை இந்த காலகட்டங்கள் நடத்தி கொடுக்கக்கூடிய வாய்ப்புகள் இருக்கும். கடன் அடைபடக்கூடிய வாய்ப்பு இருக்கும். உங்களை யாரெல்லாம் அசிங்கப்படுத்தினாங்களோ அவங்கெல்லாம் உங்களை நாடி வந்து வருத்தம் தெரிவிக்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துருக்கோம். அவங்களே உங்களை நாடி வந்து உதவிகள் கேட்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துரும். அப்போ இந்த 8ஆம் இடத்து பார்வை குரு பகவானால் பார்க்கப்படும் பொழுது 8ஆம் இடம் மிக சிறப்பான யோகத்தை உங்களுக்கு தரவே காத்திருக்கு. திடீர் அதிர்ஷ்டத்தை சொல்லக்கூடிய இடமும் இதுதான். அதனால் இந்த ஒரு வருடம் கடன் அடைபடக்கூடிய வாய்ப்புகள் உங்களுக்கு சிறப்பாக இருக்குது. நீங்கள் கவனமாக இருந்து இதை செயல்படுத்தினீங்கன்னாவே திருப்தியாக இந்த ஒரு வருடம் கடன் சுமைகள்லேருந்து மீண்டு வந்து நல்ல ஒரு நிலைகளை பெறலாங்க. அடுத்து அவர் பார்க்கக்கூடிய இடம் எது அப்படின்னு பார்த்தோம்னா 10ஆம் இடத்தை பார்க்குறார், தொழில் ஸ்தானத்தை பார்க்குறார். இதுவரையிலும் தொழிலில் முடக்கம் இருந்ததுங்க, தொழிலில் சிறப்பு இல்லை, தொழிலில் லாபம் இல்லை, தொழிலில் நஷ்டமும் கஷ்டமும் தான் சந்திச்சு வந்தேன். நான் 10 ரூபா போட்டேன், 1 ரூபா கூட என்னால் எடுக்க முடியல, 10 ரூபா போட்டேன் 15 ரூபா நஷ்டம் தான் வந்தது, தொழிலில் சிறப்பு இல்லை அப்படின்னு நினச்சவங்களுக்கு இந்த காலகட்டம் தொழிலில் சிறப்பான ஒரு யோகத்தை கொடுத்துருது. அதாவது உங்களுக்கு ஏழரை சனி இருக்கும் பொழுதே உங்களுடைய தொழில் ஸ்தானத்தை குரு பகவான் உங்களுடைய ராசிநாதன் பார்க்கும் பொழுது மிக சிறப்பான யோகத்தை கொடுத்துறாரு. தொழிலில் ஒரு சிறப்பை கொடுத்துறாரு, தொழிலில் ஒரு நல்ல லாபத்தை கொடுத்துட்றாரு. இவ்வளோ நாள் தொழிலில் இருந்து வந்த சிக்கலும் சிரமங்களும் நீங்கக்கூடிய வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுத்துறாரு. அதனால் நீங்கள் கவலைப்பட தேவையில்லை. அடுத்ததாக அவர் பார்க்கக்கூடிய இடம் விரயஸ்தானம். அயன சயன போகத்தை பார்க்குறார். தாம்பத்திய சுகத்தை சொல்லக்கூடிய 12ஆம் இடத்தை பார்க்குறார். கண்டிப்பாக இவ்வளோ நாள் எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை, சனி பகவான் 12ஆம் இடத்துக்கு வந்ததுலேருந்து எனக்கு நிம்மதியான தூக்கம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டுட்டேன், ரொம்ப சிரமப்பட்டுட்டேன். இந்த காலகட்டம் மிக சிறப்பான ஒரு யோகந்தாங்க. அவர் 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது 12இல் இருக்கக்கூடிய கெடுபலன் அனைத்தும் நீங்கி நிம்மதியான ஒரு நல்ல முன்னேற்றத்தை தருங்க. இந்த காலகட்டங்களில் பார்த்தீங்கன்னா மீனராசிக்காரங்க தூக்கம் வரலன்னு சொல்லி தூக்க மாத்திரை வாங்கி சாப்பிட்டவங்களாம் இருப்பீங்க. அதெல்லாம் நீங்குங்க. அந்த உடல்நிலையிலிருந்து வந்த பிரச்சனை நீங்குங்க. முதல்ல நிம்மதியான தூக்கம் உங்களுக்கு கிடச்சிருங்க. அது வரலும் போதும். ஆகக்கூடிய விரயங்கள் கூட சுப விரயங்களாக மாறக்கூடிய வாய்ப்புகள் அதிகம். ஏன்னா சுபக்காரகன் தானே, சுபத்தை தரக்கூடியவர் தானே குரு பகவான். அவர் வந்து 12ஆம் இடத்தை பார்க்கும் பொழுது கண்டிப்பாக சுப விரயங்கள் அதிகமாக நடக்கக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுக்கும். திருமணத்திற்காக வரன் தேடிட்டு இருக்கிறீங்களா? கண்டிப்பாக திருமணம் சிறப்படையக்கூடிய வாய்ப்புகளை கிடைக்கும். இரண்டாம் திருமணத்துக்கு வரன் தேடிட்டு இருக்கிறவங்களுக்கு அமையக்கூடிய வாய்ப்புகள் சிறப்பாக இருக்குது. அதனால் இந்த காலகட்டங்கள் திருமணத்திற்கு நல்லா இருக்குது. கிட்டத்தட்ட அனைத்து விஷயங்களுக்குமே இந்த ஒரு வருடம் உங்களுக்கு சிறப்பான வருடங்களாக அமையிறதுனால நீங்கள் பெரிய அளவில் கவலைப்பட்டுக்க தேவையில்லை. இப்போ ராசியிலிருந்து விலகின ராகு பகவானும் 12ஆம் இடத்துல தான் இருக்கிறாரு. ராகு பகவான் 12க்கு போகிறாரு. அவர் 12க்கு போகும்பொழுது கஷ்டத்தை தானே கொடுப்பார் அப்படின்னா கூட ராகு பகவானுக்கு இதுக்கு மறைவு ஸ்தானம், அதோட குரு பகவானுடைய பார்வையில் இருக்கிறார். அதனால பெரும் கெடுபலனை உங்களுக்கு ராகு பகவானால் கொடுக்க முடியாதுங்க. அதனால சிறப்பு தான். அதனால் நீங்கள் கவலைப்பட்டுக்கவே தேவையில்லை. இன்னொரு விஷயம் என்னென்னா, கேது பகவான் மட்டும் 7ஆம் இடத்துல இருந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். கேது பகவான் 7ஆம் இடத்துல இருக்கும்போது திருமண தடையை தந்தார். கணவன் மனைவி உறவுக்குள்ளே விரிச்சலை தந்தார். கணவன் மனைவிக்குள்ளே பிரச்சனை தந்தார். சில நேரங்களில் போனீங்கன்னா கணவன் மனைவிக்குள்ளே பஞ்சாயத்தே வந்திருக்கும். ஒரே வீட்டில் இருந்திருப்பீங்க, ரெண்டு பேரும் பேசாமல் பிடிக்காம கூட இருந்திருப்பீங்க. ஒரே வீட்டில் இருந்தாலும் சண்டை சச்சரவோடு இருந்தவங்களும் அதிகம். தேவையில்லாத வீண் பஞ்சாயத்துக்குள்ளே போனவங்களும் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். ஏன் சில நேரங்களில் கோர்ட்டு படிக்கட்டும் ஸ்டேஷன் படிக்கட்டும் ஏறினவங்க கூட மீன ராசிக்குள்ளே நிறைய இருந்தீங்க அப்படின்ற அளவுக்கு இருந்தது. ஏன்னா இங்கே வந்து ஒருத்தரை ஒருத்தர் நம்பக்கூடிய நிலைகளில் கூட இல்லை அப்படின்னு சொல்லலாம். கணவன் மனைவி மேலே சந்தேகப்படுறது, மனைவி கணவன் மேலே சந்தேகப்படுறது, இந்த நிலைகள் அதிகமாக கொடுத்தாங்க. பொதுவாகவே கோச்சாரங்களில் ராகு பகவானும் கேது பகவானும் ராசியிலையும் 7ஆம் இடத்துலையும் அமரும் பொழுது இந்த நிலைகளை கொடுத்துட்றாரு. இப்போ இந்த நிலைகள் நீங்குமா அப்படின்னா கண்டிப்பாக நீங்கும். ஏன்னா அவர் வந்து 6ஆம் இடத்துக்கு போகிறார். மறைவு ஸ்தானத்துக்குள்ளே போகும் பொழுது நீங்கிறதுக்கான வாய்ப்பு என்ன ஒன்றுன்னா உடல்நிலையில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருங்க. ஏன்னா கேது பகவான் 6ஆம் இடத்துக்கு போகும்போது உடல்நிலையில் சிறு சிறு தடுமாற்றங்களை கொடுத்துருவார். வண்டி வாகனங்களில் போகும்போது கொஞ்சம் கவனமாக போங்க. அதேமாதிரி வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் இருக்கும் பொழுது கொஞ்சம் கவனமாக இருங்க. வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க தேவையில்லாத மருத்துவர்களுடைய அனுமதி இல்லாத மருந்து மாத்திரைகளை வாங்கி சாப்பிடாதீங்க. கண்டிப்பாக மருத்துவர்களை அணுகுங்க. ஏன்னா 6ஆம் இடத்துல கேது பகவான் அமர்ந்திருக்கும் பொழுது ஒரு அறுவை சிகிச்சை செய்யக்கூடிய வாய்ப்புகளை அவர் ஏற்படுத்தி கொடுத்துருவார். ஏன்னா கேது பகவான் வெட்டுக்காயங்களையும் தையலையும் சொல்லக்கூடிய காரகத்துவத்தை பெற்றவர். அதனால் வயிறு சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்கிறவங்க கொஞ்சம் கவனமாக இருங்க. பிறப்புறுப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லையும் ஏதாவது சிக்கல் சிரமங்கள் இருந்ததா போய் உடனே டாக்டர் அணுகுங்க. நீங்களாக கை வைத்தியம் பார்த்து சிரமப்பட்டுக்காதீங்க. இதை மட்டும் செஞ்சிட்டிங்கனாவே மீனராசிக்காரர்களுக்கு இந்த வருடம் முழுக்க சிறப்பான யோகத்தை தந்துடுதுங்க. இந்த 365 நாள் உங்களுக்கு அசைக்க முடியாத நாளாக அமையக்கூடிய வாய்ப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துருது. அதனால் மீனராசிக்காரர்கள் உங்களுடைய சுய ஜாதகத்தை அருகில் உள்ள ஜோதிடர்கிட்ட கொடுங்க. என்ன தசாபுத்தி நடக்குதுன்னு பாருங்கள். அந்த தசாபுத்திக்கு என்னெல்லாம் செஞ்சால் நல்லா இருக்கும்னு பாருங்கள். கண்டிப்பாக உங்களுக்கு அருமையான ஒரு யோகத்தை கொடுத்துரும். உங்களது எண்ணம் போல் உங்களது வாழ்க்கை சிறக்க வேண்டி மீண்டும் அடுத்த ஒரு காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.